வணக்கம் பெரியோர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, என்னை பெறாமல் பெற்றெடுத்த தாய்மார்களே, இன்ற நன்னாளில் எல்லோருக்கும் இறைவன் அருளால் நன்றாக இருப்போம். இறைவன் ஆசி கிடைக்கட்டும். ஓம் நமச்சிவாய. போன பதிவில் ஜோதிடத்தை ஜோதிடத்தை பற்றி நாம் கூறினோம். ஜோதிடம் என்றால் என்ன என்பதை பற்றி சொன்னோம். இந்த பதிவில் அதே விளக்கத்துடன் சிறிது அதிகமாக மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வுக்காக எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவும் இந்த பதிவை பதிவிட்டுள்ளேன். இப்போது ஜோதிடம் என்பது இது, இந்த ராசி கட்டம் ஜோதிடம், இது ஜோசியம், இது கீசியம். இந்த ஜோதிடம் என்றால் என்ன என்று நேற்று உங்களுக்கு பதிவிட்ட பதிவிட்டுள்ளேன். அதை பார்த்தால் உங்களுக்கு தெரியும். இது ஜோசியம், இது கீசியம். இப்படி மூன்று வகைகளாக உள்ளது. இப்பொழுது இந்த கீசியத்தை பற்றி பார்ப்போம். கீசியம் என்பது வெற்றிலை ஜோதிடம், மை ஜோதிடம், துடிக்கிற ஜோதிடம், கிளி ஜோதிடம், பூ போட்டு பார்க்கும் ஜோதிடம், சோதி போட்டு பார்க்கும் ஜோதிடம், எண் ஜோதிடம், மச்ச ஜோதிடம், அருள்வாக்கு ஜோதிடம், அனுபவ ஜோதிடம், ஆன்மீக ஜோதிடம், பாடல் ஜோதிடம். இவர்கள் உங்களுக்கு இந்த பெயர்களை வைத்துக்கொண்டு ஜாதகம் சொல்கின்றேன் என்று கூறி பல பாடல்களை பாடுவார்கள். நடக்கும் நடக்காது என்று சொல்ல முடியாது அவர்களால். இவ்வாறு இவர்கள் நீங்கள் கேள்வி கேட்கும் நேரத்தில் அவருடைய அனுபவத்தில் உள்ள விஷயங்களையும் நீங்கள் கேட்ட கேள்வியில் உள்ள விஷயங்களையும் கலந்து உங்களுக்கு சில பாடல்களை பாடி சில ஆன்மீக விஷயங்களை சொல்லி உங்கள் உங்களை அவர்கள் வசப்படுத்தி உங்களுக்கு சந்தோஷப்படும்படியாக அல்லது பயப்படும்படியாக ஏதாவது ஒன்று இவர்கள் சொல்லி அனுப்புவார்கள். இது கீசியம், இதற்கு பெயர்.
ஜோசியம் என்பது இது என்னுடைய நண்பருடைய ஜாதகம், இது ஜோசியம். எங்கப்பா போற? நான் ஜோசியம் பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நன்றாக கவனித்து பாருங்க. நான் ஜோதிடம் பார்க்க போகிறேன் அப்படின்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. நான் ஜோசியம் பார்க்க போறேன் பார்க்க. இந்த ஜோசியம் அப்படின்னா இப்போ இந்த இடத்துல ராகு இருக்கு, குரு இருக்கு, இங்கே சூரியன் புதனுக்கு சேர்ந்துருக்கு, இங்கே அஞ்சுல செவ்வாய் இருக்கு, ஆறுல சுக்கிரன் இருக்கு, ஏழுல சனி ஆட்சியா இருக்காரு, சந்திரன் ஏழுல இருக்காரு, சந்திரனுக்கு சந்திரன் சனி சேர்ந்துருக்காரு, சந்திரன்லேருந்து இனி பார்த்தா ஒன்று ரெண்டு மூணு நாலு ராகு இருக்காரு, அஞ்சுல குரு இருக்காரு. இந்த குரு உங்களுக்கு ஏழாம் பார்வை செவ்வாயை பார்க்குறாரு. இப்படியே சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். ஒரு முறை என் நண்பன், ஐயா எனக்கு புதன் தசை நடைபெறுகிறது என்று போய் கேட்டான். ஜோதிட ஜாதகத்தை கொடுத்து கேட்டான். அவர்கள் சொன்னார்கள், ஐயா நீங்க சிம்ம லக்னம், உங்களுக்கு இப்பொழுது புதன் தசை நடைபெறுகிறது. இந்த புதன் தசை உங்கள் ஜாதகத்திற்கு இரண்டு பதினொன்று கூடியவன் என்று கூறினார்கள். புதன் தசையில் குரு புத்தி நடக்கிறது என்று கூறினார்கள் என்று வைத்துக் கொள்வோம். சொல்லிவிட்ட பிறகு அவர் கேட்டார், என்னுடைய கடன் எப்படி அடையும், நான் கடனாளியே உள்ளேன் என்றார். அவர் யோசித்தார். இதே போன்று நான் கடனாளி ஆகிவிட்டேன் என்று கேட்டாலும் சரி, எனக்கு வயிறு வலிக்கிறது என்று கேட்டாலும் சரி, எந்த கஷ்டத்தை போய் சொல்லி கேட்டாலும், எந்த பிரச்சனையை போய் சொன்னாலும் அவர்கள் உங்களுக்கு உங்கள் கேள்விக்கு தகுந்தபடி ஏழரை சனி நடந்தால் ஏழரை சனி, அஷ்டமி சனி நடந்தால் அஷ்டமி சனி, இது இரண்டும் இல்லை என்றால் கண்டச்சனி, இல்லாட்டால் அஷ்டாத்தம சனி, அல்லது ஜென்மச்சனி, அல்லது ராகு பயிற்சி, அல்லது இந்த இந்த புத்தி முடிய வேண்டும், உங்களுக்கு இந்த திசையும் புத்தியும் சரியில்லை, உங்களுக்கு ஜென்மச்சனி நடக்கிறதுன்னு இரண்டு வருஷம் போக வேண்டும். நீங்கள் எது கேட்டாலும் அதைத்தான் சொல்ல, தொழில் சரியாக ஓடவில்லை, எனக்கு எப்போது குழந்தை பிறக்கும், நான் எப்போது வீடு கட்டுவேன், நான் வெளிநாடு செல்வேனா, நான் உள்ளூரிலே இருப்பேனா, இப்படி ஆயிரம் ஆயிரம் கேள்விகள் ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் இருக்கின்றது. எப்போது திருமணம் நடக்கும், இப்படி என் பையன் நன்றாக படிப்பானா, அவன் சுயதொழில் செய்வானா, இப்படி என்று சொல்லிக்கொண்டே போகலாம். அத்தனை கேள்விகளுக்கும் நீங்கள் மிகவும் வருத்தத்துடன் கேட்டால் ஒன்றையும், சந்தோஷமாக கேட்டால் ஒரு பதிலையும் இந்த கிரகங்கள் இருக்கும் இடத்தை வைத்து பலன் சொல்வார்கள்.
அதில் இந்த சூரியன் புதன் சேர்ந்து விட்டார் ஒரு பலன், கேது சேர்ந்து விட்டார் அதற்கு ஒரு பலன். செவ்வாய் இங்கே இருப்பதால் இந்த ஜாதகருக்கு என்னுடைய நண்பர் ஜாதகம், இந்த ஜாதகத்துக்கு லக்னத்தில் ஐந்து செவ்வாய் இருக்கிறார். அவர் செவ்வாய் தோஷம் இருக்கிறது, ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானம், அங்கே செவ்வாய் இருந்தால் உடனே செவ்வாய் தோஷம் என்று சொல்லி அவனை பழனிக்கு பாத யாத்திரை போக சொன்னார். அவன் பாத யாத்திரை போவது சகஜமாக போவதுதான். அவன் எப்பொழுதும் பாத யாத்திரை போவான் என்னுடைய நண்பன். ஆனால் அவனுக்கு அழகாக மூன்று குழந்தை பிறந்தது, தோஷம் என்று இல்லை. இப்படி இவர்கள் கேட்கும் கேள்விக்கு இப்படி பதில் சொல்லி உங்களை வாய்தா வாங்கி அனுப்பிவிடுவார்கள் நண்பர்களே. இதுதான் ஜோசியம். மேலும் இவர்களுக்கு அனுபவம் இருக்கும். அதே போன்று நீங்கள் ஒரு ஜாதகத்தை கொடுக்கும்போது அப்பா போன மாதம் இறந்துட்டாரு, என் மூணாவது பையன் இந்த ஜாதகம் அப்படின்னு சொல்லுவீங்க. உடனே மூன்றாவது பையன் ஜாதகம்ன்றதுக்கு செவ்வாய் அப்படின்னு போட்டு அதில் ஒரு குறி எழுதி வச்சுருவாங்க அந்த ஜாதகத்தில் பக்கத்தில். இன்னொரு ஜோசிக்கிட்ட அதே ஜாதகத்தை கொண்டு போய் கொடுத்த உடனே அதை பார்த்து, என்ன தம்பி என்னங்களா உங்களுக்கு மூன்று பிள்ளைகளா அப்படின்னு கேட்டால் அப்போ கேட்பாங்க ஜோசியர். ஆஹா, நம்ம மூன்று பையங்களும் இருந்து எப்படி கரெக்டாக சொன்னார் இவரு, அப்பா திறமையான ஜோசியர் என்று மகிழ்ந்து விடுவார்கள். இப்படியும் செய்து இன்று இந்த நேரத்தில் இந்த நிமிடமே செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனால்தான் ஜோதிடம் பார்த்து சொல்லுபவர் அவர் குடும்பத்தில் அவர் கஷ்டப்படுவது. தவறான பாதையில் தெரியாத விஷயத்தை அறியாமல், படிக்காமல், முறையாக கற்றுக்கொள்ளாமல், தெரிந்து சொல்லாமல் தற்காலிகமாக வாய்தா வாங்கி அனுப்பிவிடுகிறது. இது ஜோசியம். இப்பொழுது நம் விஷயத்துக்கு வருவோம். இப்பொழுது ஜோதிடம், நேற்று சொன்னேன், ஜோதி இடம் பெயர்வது, நாம் எந்த இடத்தில் பிறந்தோம், பிறந்த நேரம் என்ன, பிறந்த ஊர் என்ன என்று நேற்று கூறினேன் நேற்று கூறினேன். அதன்படி ஜோதிடம் என்பது இதுதான். இந்த பாஸ்கரா அஸ்ட்ராலஜி என்ற முறையில் இது கிரகங்களை வைத்து பலன் சொல்வது, இது நட்சத்திரங்களை வைத்து பலன் சொல்வது. கிரகங்களும் அதில் எப்படி இருக்கிறது, எந்த பாவத்தில் இருக்கிறது, அது எந்தெந்த பாவ பாவ முனைகளில் வருகிறது என்பதை எல்லாம் எல்லாம் ஆராய்ந்து கடைசியாக காலச்சக்கரம் என்ற ஒன்று இருக்கிறது, அதன்படியும் பார்த்து முடிவாக ஒரு கேள்விக்கு ஒரு பதில். நீங்கள் எந்த கேள்வி கேட்டாலும் அதற்கு பதில் சொல்ல காத்திருக்கின்றார்கள் இந்த ஜோதிடம் படித்தவர்கள். இவரிடம் கேள்வி கேட்க வேண்டும். கேள்வி கேட்காமல் அவர் பதில் சொல்ல மாட்டார்கள். ஏனென்றால் எந்த ஜோதிடரும் ஒரு வசிஷ்டரோ ஒரு விஸ்வாமித்திரரோ கடவுளோ இல்லை. எல்லோரும் ஜோதிடம் பார்க்க வரும் மக்களை போன்று அவரும் மனிதர் தான். நாம் சென்றவுடன், ஜோதிடம் பார்க்க சென்றவுடன் அவர்கள் உடனே எல்லாவற்றையும் சொல்லிவிட வேண்டும் என்று எப்படி நினை நினைக்கின்றார்கள். முதலில் ஜாதகம் பார்க்க போபவர்கள் நினைப்பது தவறு நண்பர்களே. ஏனென்றால் ஒரு டாக்டரிடம் செல்லும் போது எனக்கு தலை வலிக்கிறது, எனக்கு கால் வலிக்கிறது அப்படி என்றால் உடனே அவர் காலை பார்க்க வீங்கி இருக்கிறதா, தலை ஏன் வலிக்கிறது, எதனால் வலிக்கிறது, அதற்கு தகுந்த மருந்தை எடுத்து கொடுக்கிறார். ஒரு வக்கீலிடம் செல்கிறோம், ஐயா இது ஒன்று ஆகிவிட்டது, இவர் என்னை இப்படி பேசிவிட்டார், என் பணம் எப்போது வரும், இதற்கு என்ன செய்வது, என் சொத்து இப்படி இருக்கிறது என்று சொல்லுகிறோம். சொன்னால்தானே வக்கீலுக்கு தெரியும். வக்கீலும் மந்திரவாதி இல்லை, டாக்டரும் மந்திரவாதி இல்லை. அதே போன்று ஜோசியரும் மந்திரவாதி இல்லை, கடவுள் இல்லை. படித்து அதை கணிதம் செய்து அந்த கணிதத்தின்படி உங்கள் கேள்விகளுக்கு சரியான முறையில் அந்த கிரகங்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு தருகின்றதா, செய்யக்கூடாது என்று சொல்கிறதா, செய்யலாம் என்று சொல்கிறதா என்பதை பார்த்து சொல்பவர் தான் ஜோதிடன். அதற்கு நீங்கள் முதலில் கேள்வி கேட்டு பழக வேண்டும் நண்பர்களே. இப்போது இந்த ஜாதகம் ஒருவரின் ஜாதகம் என்று வைத்துக் கொள்வோம். அவர் இது மேச வீடு, ரிஷப வீடு, மிதுன வீடு, கடக வீடு. இந்த ஜாதகர் மேச லக்னம் என்று வைத்துக் கொள்வோம். இந்த மேச லக்னத்தில் அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒரு பாதம் உள்ளது. இப்பொழுது இந்த அஸ்வினி என்பது கேது. அந்த கேது என்ற அவர் பிறக்கும் போது கேது என்ற லக்ன புள்ளியில் பிறக்கின்றார். அந்த நேரத்தில் அவர் கேது என்ற அஸ்வினி நட்சத்திரம் பதிமூணு புள்ளி இருபது டிகிரி ஆதலால் அந்த பதிமூணு புள்ளி இருபது டிகிரியில் அவர் எந்த நேரத்தில் பிறந்தால் ஐம்பத்தி ரெண்டு நிமிடம் ஆகும். அதில் ஐம்பத்தி ரெண்டு நிமிடத்தில் எந்த நேரத்தில் பிறந்தார் அப்படி என்றால் அவர் கேது நட்சத்திரத்தில் செவ்வாய் உப நட்சத்திரத்தில் பிறந்தார் என்று துல்லியமாக உங்கள் பிறந்த நேரம், உங்கள் பிறந்த இடம், பிறந்த நாள், தேதி இத்தனையும் கொடுத்தால் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தார், எந்த உப நட்சத்திரத்தில் பிறந்தார் என்பதை துல்லியமான கணக்கு எடுத்து அந்த உப நட்சத்திரம் இந்த பன்னிரண்டு ராசிகளில் எந்தெந்த வீடுகளுக்கு அது உபநட்சத்திரமாக வருகிறது என்று பார்த்து அந்த உபநட்சத்திரம் அன்றைய தேதியில் செவ்வாய் உபநட்சத்திரம் என்றால் அன்றைய தேதியில் கிரகங்கள் அனைத்தும் சுற்றி கொண்டே இருக்கின்றன. அப்பொழுது ஒவ்வொரு நட்சத்திரமாக மாறி மாறி வருவதால் இந்த செவ்வாய் எந்த நட்சத்திரத்தில் இருக்கின்றால் என்பது அந்த பிறந்த நேரத்தில் உள்ளதை எடுத்து எழுதி வைத்து செவ்வாய் என்ற கிரகத்தின் நட்சத்திரத்தில் இந்த ஜோ இந்த ஜாதகர் இந்த வீட்டில் லக்னமாக அமைந்து கேதுவின் நட்சத்திரத்தில் செவ்வாய் உபநட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார். இந்த செவ்வாய் உங்களுக்கு இந்த நட்சத்திரத்தில் இந்த உபநட்சத்திரத்தில் இருக்கிறது அன்று அன்றைய சூழ்நிலையில்.
இதை நான் இப்பொழுது உங்களிடம் சொல்ல மூன்று நிமிஷம் ஆகிறது என்று வைத்துக் கொள்வோம். இதை கையிலே உட்கார்ந்து கணித்தால் மூன்று நாள் ஆகும், இரண்டு நாள் ஆகும். அதை கணினியில் கணித்து ஐந்து நிமிடத்தில் கணித்து விடலாம் நண்பர்களே. இப்படி துல்லியமாக பிறந்த நேரத்தை வைத்து அதற்கு பல வருடங்கள் அனுபவங்கள் பெற்று இந்த ஜாதகத்தில் செவ்வாய் என்ன செய்வார், குரு என்ன செய்வார், குழந்தை பாக்கியம் எப்படி இருக்கிறது, வேலை வாய்ப்பு எப்படி இருக்கிறது, உங்களுடைய கல்வி எப்படி இருக்கிறது, உயர்நிலை கல்வி எப்படி இருக்கிறது, புத்திர பாக்கியம் எப்படி உள்ளது, உங்களுக்கு எப்படி இப்போ மனைவி இருப்பாள், நீங்கள் எதெல்லாம் கிடைக்கும் எதெல்லாம் கிடைக்காது, எது உங்களுடைய விதி என்ன என்பதை ஓரளவு ஆராய்ந்து எங்களால் ஒரு வழிகாட்ட எங்களால் முடியும். இப்படித்தான் நடக்கும், இப்போது நடக்கும் என்று துல்லியமாக சொல்லும் அளவுக்கு நாங்கள் இல்லை. சாதாரண மனிதன்தான், பணிவோடு சொல்கிறேன். எல்லா ஜோதிடரும் அப்படித்தான். எவ்வளவுதான் படித்தாலும் நமக்கு மேலே இறைவன் ஒருவன் இருக்கின்றான். நாம் செய்த பூர்வ ஜென்ம கர்ம பலன்கள் இருக்கின்றன. இப்போது நாம் நடந்து கொள்ளும் விதம் என்ன என்பது அவரவர்களுக்கு தெரியும். அதன்படியே வாழ்க்கை சூழல் போய்கொண்டே இருக்கிறது. அதில் ஒரு அறுபது எண்பது பர்சன்ட் உங்களுக்கு உங்கள் விதி எப்படி இருக்கிறது, நீங்கள் இப்படி பார்த்து போங்கள், இப்படி போனால் நீங்கள் நல்லது அல்லது உங்களுக்கு நஷ்டமடையும், கவனமாக இருங்கள் என்பதை கூறுவதே ஜோதிடம். அதை முறையாக கற்று அதை பயின்று இந்த முறையில் பாஸ்கர அஸ்ட்ராலஜி என்ற முறையில் பாவ உபநட்சத்திரங்கள் பாவமுனை தொடர்பு என்று கூறுவார்கள். அதன் வழியில் உங்களுக்கு பலன்களை கூற நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு என்று தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பாவமுனை தொடர்பு லக்னம் எவ்வாறு கணிப்பது என்பதை பற்றி அடுத்த பதிவில் பார்ப்போம். எல்லோருக்கும் வணக்கம். நன்றி நண்பர்களே. எல்லோரும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்ய செய்ய எனக்கு மிகவும் ஆர்வமாகவும் சந்தோஷமாகவும் உங்களுடைய சப்ஸ்கிரைப் பண்ணுறது ஊக்கத்தை தருகின்றது என்று மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.